நீளம் 3 மீட்டர் மற்றும் விட்டம் 2.8 மீட்டர் உடைய ஒரு சமன்படுத்தும் உருளையை கொண்டு ஒரு தோட்டம் சமன்படுத்தப்படுகிறது. 8 சுற்றுகளில் எவ்வளவு பரப்பை உருளை சமன் செய்யும்? ஓகே பாருங்க. ஓகே, நீளம், இங்க நீளம்ங்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உயரம். உயரத்தை தான் இங்க நீளம்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, விட்டம் எவ்வளோ? 2.8னா அப்போ ஆரம் எனக்கு எவ்வளோ வரும்? 1.4. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். எத்தனை சுற்று? 8 சுற்று. என்ன பண்றாங்க? உருளை வச்சு என்ன பண்றாங்க? தோட்டத்தை சமன்படுத்துறாங்க, உருட்ட போறாங்க. அப்ப என்னது? வலைபரப்பு. ஓகேவா? அப்போ உருளையின் வலைபரப்பு, உருளையின் வலைபரப்பு ஃபார்முலா 2/r. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நான் ஒரு சுற்றுக்கு தான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? வலைபரப்பு என்னது? ஒரு சுற்றுக்கு தான் கண்டுபிடிக்க போறோம். ஒரு சுற்று தெரிஞ்சு என்ன பண்ணலாம்? அது 8ஆல் பண்ணா 8 சுற்று கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்ப 2 இன்ட்டு பையோட மதிப்பு 22/7 இன்ட்டு ஆர் மதிப்பு எவ்வளோ? 1.4 இன்ட்டு உயர் மதிப்பு 3. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? அடிங்க. 4 7 0.2. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? பெருக்குங்க. 2 22 44. இங்கே என்ன பண்ணலாம்? 44 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? 132. இங்கிட்ட ஒரு 2 பெருக்குங்க எவ்வளோ வரும்? 4 6 2. ஓகே, ஒரு நாள் பாயிண்ட் வச்சா 26.4. அப்போ 26.4 மீட்டர் ஸ்கொயர். இது வந்து என்னது? ஒரு சுற்றுக்கு. மொத்தம் எத்தனை சுற்று சொன்னாங்க? 8 சுற்று. அப்போ 8 சுற்று என்ன பண்ணும்? இதை 8ஆல பெருக்கணும். அப்போ 8 இன்ட்டு 26.4. இப்போ என்ன பண்ண? 8ஆல பெருக்கும். எவ்வளோ வரும்? 32க்கு 3. ஓகேவா? 6 8 48. இங்கே 3 கூட்டினா 51, 5 16 21. இப்போ எவ்வளோ வரும்? 211.2 மீட்டர் ஸ்கொயர். ஸோ அப்போ 8 சுற்றுக்கு எவ்வளோ வரும்? 211.2. Option second. ஓகேவா? அப்போ ஒரு சுற்றுக்கு 26.4, 8 சுற்றுக்கு எவ்வளோ? 211.2.